இவ்வளவு நாளும் பாறையை தான் கட்டினானுங்க, இப்போ புதுசா கோயில் கட்டுதானுங்க. ஸ்ரீ சாமான் காலசாமிகள் ஆலயம் சம்பகுளம். தரிசன நேரம் அஞ்சு பன்னெண்டு. பூசாரி தேவா. இந்த இளவெடுத்த கோயிலுக்கு பூசாரி வேற கேடு. இருக்க கோயில சாமி கும்பிட ஆளை காணோம். இதுல வேற புதுசா வேற கோயில். செத்தவனுக்கு தான் கோயிலை கட்டினானுங்க, இப்போ உயிரோட லாந்தவனுக்கு கோயிலை கட்டுதானுங்க. இது என்னது? தேங்காய் பழம் பத்தி சூடம். அது எது மணியா? நல்லா மணி ஆட்டி சாம கூட நடத்தல. ஏன் உன் சாமி நடு சாமத்துல தான் தரிசனம் கொடுக்கு? ஏன் தூக்கி பாப்பியோ ஆண்டு மாதிரி பயல. இல்ல இது என்ன இளவு? அத்தை மேல் மெத்தை ஏறிய மாமா சங்கம் சம்பகுளம். தலைவர் கணேசன், பேப்பரடி தேவா, சப்புன சத்தி, காலு நடுவுல காளி. ஒவ்வொருத்தையும் கவுட்டி பிடிச்சி கிழிக்கணும்ல, கிழிக்கணும். ஊ ஊ அத்தையை போட்டு ஏறணும் சங்கம்னு வச்சிருக்கான் பாரு பேர் மேல. ஒன்னதான் குப்பரை போட்டு ஏறணும்ல. மானங்கட்ட ஈத்தர பயிலுவா. இது என்ன சங்கம்? தீய கொளுத்து விடுவேன். பாரதேசி பயிலுவா சங்கமயிறு இருக்காங்க, சங்கமயிறு. உங்களுக்கு புட்டுக்கிற வேலையே இல்லை பாரதேசி பயிலுவளுக்கு. ஏன்னா இந்த ஐடிக்காரனுக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. இவன் போடுற வீடியோவுக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. இவன் ஒவ்வொரு வீடியோவையும் பார்க்கும்போது அப்படியே ஈரக்கொலையே நட்டுங்குது. இவன் கட்டையில போறவன் கையை வச்சு சும்மா இருக்க மாட்டான். பியாதியில போறவன், கொல்லையில போறவன். ஏன்னா இந்த அரசியல் கட்சி தலைவர்லாம் ஏதோ வச்சு நான் பேசுற மாதிரி பண்ணாதல, எனக்கே பயமா இருக்குல்ல. நான் எங்கேயோ உள்ள போற மாதிரியே எனக்கு வருதுல ஞாபகம். நீ முத என் போட்ட மாதிரி தெரியல. முட்டி சத்த முட்டா பையில ஒளிஞ்சு போய் ஆமட்டக்கான பற. ஏல எனக்கு சும்மா டிங்கு டிங்கு டிங்குன்னு போன் போட்டுட்டு இருக்க பாரு, கடிச்சு துப்பிடுவேன். கொட்டையை கடிச்சு துப்பிடுவேன். உன்ட போன் பேசுறதுக்கு எனக்கு சம்பளம் தரது யாருல? ஏன் வேலையை பார்க்கறது யாருல? நீ எனக்கு போன் போட்டேன்னா இரநூறுவா சீப்பை போட்டுட்டு எனக்கு போன் பேசல என் நம்பருக்கு. இனி நீ சும்மா போன் போடுறது என் நம்பர்லாம் பிளாக் தான் பண்ணுவேன். போன் பேசிட்டு ஒரு வாரத்தில் வைக்க மாட்டேக்கானுங்க. எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாம்பாரு, என்ன சாப்பாடு, என்ன சாம்பாரை போட்டு கழுவி குடிச்சிய, என்ன சாம்பாரை போட்டு நக்குனிய, உங்களை எத்தனை பேர் போட்டு செஞ்சாங்க, நீங்க எத்தனை பேர் போட்டு செஞ்சிய, எப்படி காட்டுனீங்க, எப்படி பண்ணுனீங்க, இதைத்தான் கேட்கானுங்க. நான் உன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தா என் வேலையெல்லாம் யாரெல்லாம் பார்க்குது? இந்த இன்ஸ்டால வீடியோ போடுறதால எனக்கு கோடி கோடியா என் கவுட்டிலும் சம்பளம் விழல. இந்த பத்து பைசா வருமானம் இல்லை. ஊருக்குள்ள அசிங்கப்பட்டது மட்டும்தான் மிச்சம். இனி எவனாவது எனக்கு போன் போட்டேனா என் நம்பருக்கு இருநூறு ரூபா ஜிபே போட்டா மட்டும்தான் அவங்ககிட்ட மட்டும் தான் பேசுவேன் மணிக்கணக்கா. சும்மா போடுறது என் நம்பரை பிளாக் தான் பண்ணுவேன். எவனா என்னன்னா நினைச்சுக்கல. ஆறுதலி ஏல இதுதான் கோயம்புத்தூர் குசும்பல. கவுட்டில் இருக்கிறத இழுத்து பிடிச்சா அறுத்து விடுவேன். கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல நாங்க ரொம்ப மூடா இருக்கோம், நீங்க வாங்க ரெண்டு ஏத்தி ஏத்தி விடுதோம். என்னத்துல ஏத்துவிய? ரொம்ப மூடா இருந்தா தார் ரோட்ல வச்சு நல்லா கரெக்ட் கரெக்ட்னு இழுங்கல லைனா உட்காந்து. கோயம்புத்தூர் நக்கல்னு சும்மாவா சொல்லி வச்சிருக்கானுங்க. என்ன ஆட்டம் காட்டுத? எல்லாம் கோயம்புத்தூர் அடைக்கலம் கேங்கு.
சாமான்லாம் பத்திரமா வச்சுக்க, கள்ளி பழம் ஊற்றி கொண்டு போடுவேன் செத்த மாடு மேய்ச்ச பையில. எல்லாம் ஒரு ஐடியா ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு தான் பொம்பளை பிள்ளைய வீடியோவையா திறந்து திறந்து பார்க்கான். வெறி பிடிச்ச பைய, அது நம்ம கிட்ட பேசாதா இது பேசாதான்னு காஞ்சு கிடக்கான். பொம்பளை பொறுக்கி பைய, முடிச்ச வைக்கி பைய, எல்லாம் குஞ்சு தான் செத்து போச்சல, பிறகு மூடிக்கிட்டு இல்ல, பிறகு அதுக்குள்ளே என்ன மைத்த புடுங்கின வேலையில நீ எவகிட்டே விளக்கமா தாடி செருப்படி வாங்குவ பாரு, அது நடக்கும். ஏல பண்ணிய சோப்பு சேம்பு போட்டு குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் சோத்தை திங்க தண்டியும் தின்னுட்டு சோத்திலே உருண்டு பிறண்டு நாசக்காடாக்கும். அது திருந்தவும் திருந்தாது, திருந்த போறதும் இல்லை. இந்த பண்ணிய ஃபாலோ பண்றவன் வந்து கேன கூ, லைக் போடுறவன் வந்து முட்டா பூ. அந்த பண்ணிய பார்த்து வீடியோவுக்கு லைக் போடுதானுங்க பாரு, திவியா பூ ஒப்பனை ஓலி பேர சொல்லியில கோமட்டிக்கிட்டு தான் வருது. இந்த ஈரமுண்டை பேர சொல்லியில அவ்வளோ ஒரு இதில் வேற என்ன வேற சேர்த்து சேர்த்து வச்சு போடுதானுங்க. எவ்வளோ எறும்பு வேற தொப்புள்ள ஏறுது. இல்லை ஏ ஏர்டெல் கம்பெனி உன்னை வந்து எங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கோம். நீ நல்ல சே சேவை பண்ணுதுன்ட்டு தான் என் செல்லு போனில் உன்னோட சிம்மை ரெண்டை வாங்கி போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ என்னென்னா சாத்தூர் இருக்கக்கூடிய மாதிரி கோயிலில் வந்து நிற்கேன், டவரு நாலு காட்டுது, ஒரு ஃபோன் பேச முடியல, ஒரு வீடியோ பார்க்க முடியல. நீ என்னமோ நான் அங்கங்கே ஆண்டனா கம்பியெல்லாம் நாட்டி வச்சிருக்கேன் அப்படிங்க, இங்கே இந்த இருக்கக்கூடிய கோயில் பக்கத்தில் ஒரு ஒரு ஆண்டனா கம்பி நாட்ட முடியல உனக்கு. முத இங்கே நாட்டி விடு, மக்கள்லாம் ரொம்ப அவதிப்படுதாங்க. அப்புறம் உன் சிம்மை வாங்கினதே அப்புறம் வேஸ்ட்டுன்னு நினச்சிட போகிறாங்க. ஏர்டெல் கம்பெனி ஏர்டெல் கம்பெனின்ட்டு ரெண்டு சிம்மில் அதே வாங்கி எழுதி விட்டேன்.